உலகெங்கிலும் வாழும் TNTV இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். முதல் கண் 10 லட்சம் பார்வைகளை TNTV இயற்கையுண்மை ஊடகம் பெற்றிருக்கிறது என்கிற மகிழ்ச்சியான தகவலையும் இந்த தருணத்தில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பாத கமலங்களை பணிந்து இத்தனை குறுகிய காலகட்டத்தில் 10 லட்சம் பார்வைகளை அளித்த மெய்யன்பர்கள் அனைவருக்கும் சிரம்தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
வடலூர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பார்வதிபுரம் மக்களிடம் பெற்ற 106 ஏக்கர், அதாவது 80 காணி நிலம். அந்த நிலத்திலே தர்மசாலை மற்றும் ஞானசபை ஆகிய 2 கட்டடங்களை தவிர வேறு எந்த கட்டடமும் கட்டாமல் அதை பெருவழியாகவே வைத்திருக்க வேண்டும் என்ற உத்தரவை பெருமானார் இட்டிருந்தார். அவர் நினைத்திருந்தால் அங்கே வந்து ஒரு காய்கறி செடி தோட்டம் அமைத்திருக்கலாம், நெல் வயல் கூட அமைத்திருக்க முடியும் தர்மசாலைக்கு. ஆனால் தர்மசாலையினுடைய கொள்கை, தர்மசாலையினுடைய செயல்பாடு அத்தகையது அல்ல. அது இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுக்க வேண்டும் என்கிற அத்தகைய ஒரு பெரும் கொள்கையை அடிப்படையாக கொண்ட உலகின் மிக முதன்மையான தர்மசாலையாகவும் அதே போல அன்னதான கூடமாகவும் அதை அமைத்திருந்தார். மேலும் அந்த 106 ஏக்கர் பெருவழி தளம், அதாவது 80 காணி நிலத்தை காலியாக வைத்திருக்க வேண்டும் என்கிற உத்தரவையும் அவர் இட்ட காரணத்தினால்தான் அங்கே ஒரு தோட்டம் கூட அமைக்கப்படாமல், எந்த கட்டடங்களும் கட்டப்படாமல் இத்தனை ஆண்டு காலம் அது நீடித்திருந்திருக்கிறது. இத்தகைய நிலையில் தான் அங்கே நாங்கள் சர்வதேச மையத்தை கட்டி அன்றாடம் 1000 பேர்த்த கூட்டத்தை கூட்ட போகிறோம். ஆண்டுக்கு ஒரு முறைனா ஒரு நாள் தானே கூட்டம் கூடுது, அதே போல் மாதத்திற்கு ஒரு நாள் தானே கூட்டம் கூடுது. அதனால டெய்லி 1000 பேர்த்த கொண்டு வந்து வச்சு அங்கே உண்டியல் குலுக்கி அங்கே பணத்தை வசூல் செய்து இதன் மூலமாக உலகம் முழுவதும் வள்ளலாரை கொண்டு செல்கிறோம் என்று கிளம்பியது ஒரு கூட்டம். இதற்கு இந்த கூட்டம் சொன்னதை கேட்டு தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையும் அவர்களுக்கே அறியாமல், ஆழம் தெரியாமல் இதில் கால் வைத்து விட்டார்கள். இப்போ சபரிமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் மார்கழி மாதம் பூரா வந்து விரதம் இருந்து கார்த்திகை மாதம் போகிறாங்க. அப்போ மீத மாத நாட்களில் ஒரு நாட்கள் வந்து ஒவ்வொரு நாளும் போய் அங்கே வழிபாடு பண்ணுறாங்க. அப்போது மீதமுள்ள நாட்கள்லாம் அங்கே வந்து சும்மா தானே இருக்குது, யாரும் கூட்டமே போகாமல் காட்டுக்குள்ளே பாழடைஞ்சு கிடக்குது அப்படின்ட்டு அங்கே ஒரு சர்வதேச மையத்தை ஏன் கேரள அரசு கட்டவில்லை? கேரள அரசுக்கு அறிவில்லையா, பணம் இல்லையா? ஆக ஒரு வழிபாட்டு தலம் என்பது அந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் சென்றால்தான் அங்கே வந்து அத்தகைய பலன் கிடைக்கிறது என்பதற்காக வழிபாட்டு முறைகளை வைத்திருக்கிறார்கள். அப்போ தைப்பூசத்தன்று அங்கே வந்து வடலூரில் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள், 18 லட்சம் பேர், 20 லட்சம் பேர் கூடுகிறார்கள். இனி வரும் காலங்களில் அது 40 லட்சமாக, 2 மடங்காக, 3 மடங்காக நிச்சயமாக மாறும். இப்படிப்பட்ட நிலையில இப்போ இருக்கிற இடமே அது போதாது என்கிற நிலையில் அங்கே கிட்டத்தட்ட 71 ஏக்கரில் முழுவதுமாக கட்டட குவியல்களை, குப்பைகளை போட்டு அதை இடத்தை மறைத்துவிட்டு திருப்பதியில் கோயிலில் வந்து வரிசையில் தரிசனம் விடுவதைப் போல விடப்போகிறோம் என்று சன்மார்க்கத்திற்கு நேர் எதிரான பக்தியை பக்தி நிலையமாக அதை மாற்றி அதை முழுக்க முழுக்க ஞானத்திலிருந்து பக்தி என்கிற கீழ்நிலைக்கு கொண்டு வரக்கூடிய மூடத்தனமான செயல்பாடுகளை செய்யுமாறு தமிழ்நாடு அரசை தவறாக வழிகாட்டியவர்கள் இந்த சன்மார்க்க சங்கங்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய 1-2 சங்கத்தவர்கள். அதாவது அவர்கள் அரசியல் கட்சிகள் போல அந்த சங்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இலவசங்களை தருவது, நாங்கள் தானம் கொடுக்கிறோம், சட்டி கொடுக்கிறோம், பானை கொடுக்கிறோம், அடுப்பு கொடுக்கிறோம், நாங்கள் வந்து உங்களுக்கு கொடி கொடுக்கிறோம், அதை கொடுக்கிறோம், இதை கொடுக்கிறோம் என்று சொல்லி எப்படி அரசியல்வாதிகள் வாக்குகளுக்கு பணமும் இலவசங்களும் கொடுப்பார்களோ அதுபோல கொடுத்து, நீ என்னோட பேரை வந்து போஸ்டரில் போட்டேன்னா உனக்கு 5000 ரூபா டொனேஷன் தர்றேன், என்னுடைய இதை வந்து பேனரில் போட்டு சன்மார்க்க காவலனே, சன்மார்க்க சங்கத்தின் பாதுகாவலனே, வள்ளலாரின் அடுத்த வாரிசே அப்படின்லாம் நீங்கள் வந்து போஸ்டர் அடித்து பேனர் போட்டிங்கன்னா அதுக்கு நான் உனக்கு தானம் தர்றேன் என்கிற இப்படிப்பட்ட மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறு கூட்டம் தான் இத்தனை குழப்பங்களுக்குமே காரணமாக இருக்குது என்பதை நாம் பல முறையில் சொல்லிட்டோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 106 ஏக்கரில் தான் சர்வதேச மையம் கட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வேறு எங்கு வேண்டுமானால் கட்டிக்கொள்ளலாம். ஒரு இன்டர்நேஷனல் சென்டருங்கிறது சென்னையில் கூட இருக்கலாம், வடலூர்லேயே இருக்கணும்னு அவசியமெல்லாம் கிடையாது என்று அறிவார்ந்தவர்கள் பலரும் எடுத்து சொல்லிய பிறகு அப்புறம் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை 3.18 ஏக்கர் நிலத்தில் தான் அங்கே வந்து சர்வதேச மையம் கட்டுறோம் அப்படின்னாங்க. சரி, 3.18 ஏக்கரில் கட்டுறீங்கன்னா அந்த 3.18 ஏக்கருக்கு மட்டும்தான் அத்திவாரம் தோண்டி இருக்க வேண்டும். ஆனால் வடலூர் பெருவழித்தலத்துக்குள்ள கால் வைத்து சில வினாடிகள், நிமிடங்கள் கூட கிடையாது, சில வினாடிகள் நம்ம உள்ளே போனதுனே வந்து பார்த்தா இரண்டு புறமும் முழுவதுமாக பெருவழித்தலத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அளவுக்கு மேற்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக பெரிய பெரிய பாலம் பாலமாக பள்ளங்கள் தோண்டி வைத்திருக்கிறார்கள், அத்திவாரம். அதே போல கிழக்கு பக்கம் பெரிய அத்திவாரம் தோண்டி வச்சிருக்காங்க. அப்போ நீங்க வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நம்ம உள்ள போகும்போது உள்ளே நுழைந்த சில வினாடிகளிலிருந்தே கட்டுமானங்கள் தொடங்குகின்றன. இது இல்லாமல் என்ன சொல்றாங்க, நுழைவாயில கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் செலவுல வந்து நுழைவாயில் கட்ட போறோம், அங்கிருந்து உள்ள வந்து ஞானசபை வரைக்கும் 80 அடி ரோடு போட போறோம், நேஷனல் ஹைவேஸ் மாதிரி. அது வந்து ஃப்ளைட் வந்து அநேகமாக அமெரிக்கா டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து நேராக விமானம் வந்து அங்கே இறங்குறதுக்காக பண்ணுவாங்களான்னு தெரியல, அங்கே 80 அடி ரோடு போட போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு 300 கழிவறைகள் வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா, சர்வதேச மையங்கிறது 3.18 ஏக்கர்னா அந்த 3.71 ஏக்கர் நிலத்தில் ஒரு 3.18 ஏக்கர் நிலத்தில் ஓரமாக கட்டுறோம்னு சொன்னால் அதில் வந்து ஒரு லாஜிக்காக கூட இருக்குது. ஆனால் சர்வதேச மையம் முதல்ல அங்கே அமைக்கக்கூடாது பெருவழித்தலத்துக்குள்ள. காரணம் என்னவென்றால் வழிபாட்டுக்கு அதே போல சன்மார்க்க வழிபாட்டிற்கு, சன்மார்க்கத்திற்கு வழிபாட்டிற்கு அது இந்து சமய அறநிலையத்துறை கீழே வரக்கூடிய இடமா இருக்கிற காரணத்தினால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காலி இடத்தில் வழிபாட்டுக்கு எதிரான அல்லது சன்மார்க்கத்துக்கு எதிரான எந்த ஒரு கட்டடமுமே அங்கே இருக்கக்கூடாது, அல்லது வழிபாட்டுக்கு இல்லாத கட்டடம் இருக்கக்கூடாது. ஸோ அங்கே ஆஃபீஸோ இன்டர்நேஷ்னல் சென்டரோ இப்போ வந்து நிர்வாக அலுவலகம் மட்டும் அறநிலையத்துறையுடைய நிர்வாக அலுவலகம் இருக்கலாமே தவிர ஆனால் புதிதாக சர்வதேச மையமெல்லாம் அங்கே உள்ள கட்டக்கூடாது என்பது விதிமுறை, சட்ட விதிமுறை, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அதையே அவர்கள் வயலேட் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தா போனால் எதுக்காக நீங்கள் நடுவுலலாம் தோன்றீங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை 3.18 ஏக்கருங்கிறது சர்வதேச மையம், அது தனி, இது மக்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்கிறோம். மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் பாடுபடுகிறார்கள். 150 ஆண்டுகளாக வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. என்னமோ புதுசாக போன வாரம் தான் அவங்க வந்த மாதிரி வந்து இங்கே வந்து கிராமத்தில் சொல்லுவாங்க, வித்தார கள்ளி விறகுக்கு போனாலும் கத்தாழ முள்ளு கொத்தோட எரிச்சா என்பதை போல பசப்பு வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த சிறு கூட்டத்தினர். நம்ம கேட்கறது என்னன்னா, 7 கோடி ரூபாய் அளவில் முன் மண்டபம், நுழைவு மண்டபம், என்ட்ரன்ஸ் வந்து அது அடிப்படை வசதியா? 80 அடி சாலை என்பது அடிப்படை வசதியா? இப்போ என்ன சாலை இல்லாமல் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ என்ற மக்கள் நடந்து போயிட்டு இருக்காங்க. அங்கே நெய்வேலி சாலையிலிருந்து ஞானசபைக்கு தார் ரோடு இருக்கிறதே. தார் ரோடே இல்லாட்டாலும் கூட அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்தால் தண்ணி வந்து பள்ளமாக இருந்தால் தேங்கி நிற்குமே தவிர மற்ற நேரங்கள் நடந்து செல்வதற்கு ஏற்றாற் போலதான் இருக்குது. இறுகிய மண்ணாகத்தான் இருக்கிறது. சரி, இப்போ வந்து சாலை இருக்குது. இப்போ அதுக்கு இதுக்கு 80 அடி சாலை, இரண்டு புறங்களும் மண்டபம் எதற்கு? இப்போ குழி தோண்டி வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் கேமராவில் வந்து நம்ம பார்த்துருக்கிறோம், எடுத்திருக்கிறோம். பார்த்தால் முழுவதுமாக பெருவழித்தலத்தை சிதைத்து வைத்திருக்கிறார்கள். கேட்டால் அடிப்படை வசதி என்றாங்க. 3.18 ஏக்கரில் சர்வதேச மையம் தனியாக போயிருது, ஒரு ஓரத்தில் மூலையில் போயிருது. அப்புறம் மீது இது அடிப்படை வசதி. அடிப்படை வசதினா என்ன? கழிவறை அடிப்படை வசதி. சரி, அதை வந்து எங்கள் கோயிலுக்கு முன்னாடி கட்டுவாங்களா? இப்போ கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கழிவறைக்கு முதல்ல நேராக போய் கழிவறைக்கு போயிட்டு அதுக்கு பிறகு அப்புறம் தான் ஞான சபைக்கே போக முடியும். அப்படிப்பட்ட அறிவுபூர்வமான கட்டுமான திட்டம் அது. 300 கழிவறை, 4 மூலைகளை சுற்றி வந்து ஞானசபையை சுற்றி கழிவறை கட்டுறாங்க. இப்போ ஏற்கனவே இருக்கிற கழிவறையே அது வந்து இந்து சமய அறநிலையத்துறை கட்டவில்லை. மலேசியாவே சிங்கப்பூர்லேயே யாரோ பணம் கொடுத்து ஸ்பான்சர் கொடுத்து கட்டி வச்சிருக்காங்க. அதை அந்த இடத்துல கட்டவே கூடாது. பெருமானார் ஒட்டுமொத்தம் 106 ஏக்கர் பெருவழித்தலத்தில் தர்மசாலையை அங்கே அடுப்பெரியக்கூடிய அந்த நெருப்பு இருக்கக்கூடிய அந்த அடுப்பை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார் என்றால் அது நெருப்பு மூலை. ஒட்டுமொத்தமாக பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியினுடைய அடிப்படையில் நெருப்பு மூலை, அக்கினி மூலை என்று சொல்லக்கூடிய நெருப்பு மூலையில் தான் வச்சிருக்காங்க. அங்கே தான் ஒரு அருமையாக கட்டி வச்சிருக்காரு. ஞானசபையும் எந்த இடத்தில் கட்ட வேண்டுமோ அந்த இடத்துல கட்டி வச்சிருக்காரு. ஆக இந்த முறைகள் எல்லாம் இயற்கையினுடைய விதிகளுக்கு உட்பட்டு முறையாக செஞ்சிருக்காரு. அந்த வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாலைக்கு நேரத்தை கழிவறை கட்டி வச்சிருக்காங்க. எங்காவது அக்கினி மூலையில் நெருப்பு மூலையில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து கழிவறை கட்டுவாங்களா? இன்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களாக இருக்கட்டும், அல்லது வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அல்லது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அல்லது இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலராக இருக்கக்கூடிய ராஜா சரவணகுமார் அவர்கள் வீட்டில் கழிவறையும் அதே போல் கழிவறைக்கு பக்கத்திலேயே வந்து நீங்கள் அடுப்புக்கு பக்கத்தில் சமையலறை ஒட்டி கழிவறை கட்டுவார்களா என்கிற இந்த அடிப்படை அறிவு கூட இல்லைல்ல. அதை தான் அங்கே ஏற்கனவே பண்ணி வச்சிருக்காங்க. அது தவறு. முன் மண்டபத்தை முழுதாக நீங்கள் தைப்பூசத்தன்று சந்திரனையும் சூரியனையும் வானத்தில் காண்பதற்கு தடையாக முன் மண்டபத்தை கட்டி வச்சிருக்காங்க. அதுவும் பிழை. அது உயரமாக கட்டணும். ரெண்டு பக்கம் வந்து ஒன்று கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் இப்போ இருக்கிற கட்டடத்தை ஒன்றாக உயரமாக்க வேண்டும். உயரமாக்கி இருபுறமும் சந்திர சூரியனை பார்ப்பது போல வைக்க வேண்டும். அல்லது அதை எடுத்துவிட்டு தற்காலிகமாக வேண்டுமானால் அவ்வப்போது அமைத்துக் கொள்ளலாமே தவிர நிரந்தரமாக எந்த கட்டுமானங்களும் செய்யக்கூடாது என்பதுதான் விதி. ஆக இது எல்லாம் காற்றில் தூக்கி போட்டுட்டு நாங்கள் வந்து டெய்லி 1000 பேர்த்த கொண்டு வர போகிறோம், அங்கேயே உள்ளே முதியோர் இல்லம் கட்ட போகிறோம், அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தங்குமிடம் கட்ட போகிறோம், அப்புறம் VIP சூட்டு கட்ட போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு எதற்கு? இதுதான் வந்து சன்மார்க்கத்தை உலகெங்கிலும் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு செயலாக பணியாக இருக்கிறது. ஆக்கிரமிப்புகள் நேர்ந்து விடாமல் பாதுகாக்கக்கூடிய பணியாக இருக்கிறது என்ற கதை அளந்து கொண்டிருந்தவர்களுக்கு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மரண அடி கொடுத்து வச்சிருக்கார்.
என்ன ஆட்டம் போட்டாங்க அன்னைக்கு, என்ன குதியாட்டம் போட்டாங்க. இவர்கள் யார்? இவர்கள் சன்மார்க்கத்தவர்களே அல்ல, இவர்களாம் பேசுகிறார்கள், இவர்கள் சுயநலம் பேசுகிறார்கள், பணம் வாங்கி கொண்டு பேசுகிறார்கள், அதோ மாமிசம் தின்பவன் பேசலாமா, இவன் பேசலாமா, அவன் பேசலாமா என்று ஆட்டம் போட்டுவிட்டு இன்று அந்த ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இன்னமும் வழக்குகள் இருக்கின்றன, ஆனால் அவற்றையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பது, நடத்தி கொண்டிருப்பது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தவிர தனி மனிதர்கள் அல்ல. இந்த லட்சணத்தில் என்ன சொல்றாங்க, மீண்டும் மீண்டும் ஒரு பொய்யை கட்டமைப்பதற்காக இந்த சிறு வந்து அற்ப கூட்டம் அது வந்து தொடர்ந்து ஒரு பொய் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறது. என்ன பொய் பரப்புரைனா, இப்பொழுது வழக்கு தொடுத்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், அதே போல அந்த சர்வதேச மையம் வேண்டாம் என்று சொல்பவர்களும் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், இவர்கள் உள்நோக்கத்தோடு சொல்கிறார்கள் என்கிற புதிய பரப்புரையை வந்து செய்து கொண்டிருக்கிறது. இதில் எவ்வளவு பெரிய அடிப்படையிலே இவர்கள் செய்யக்கூடிய அடிமுட்டாள்தனமான பொய் பரப்புரை என்பது நமக்கு வந்து தெள்ள தெளிவாக நம்ம புரிகிறது. ஏனென்றால் முதன் முதலாக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தவர் தமிழ்வேங்கை அவர்கள். தமிழ்வேங்கை ஆ பாலகிருஷ்ண பிள்ளையினுடைய உறவினர். அவருடைய ஒரு பேரர் என்கிற அடிப்படையில் ஒரு நெருங்கிய உறவினர் அவர். ஆக அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆ பாலகிருஷ்ண பிள்ளையினுடைய புத்தகங்களை வந்து மறுபதிப்பு செய்தவர். விழுப்புரத்தில் நல்ல நிரந்தரமான கட்டுமானத்தை உருவாக்கி அன்றாடம் வந்து மக்களுக்கு உணவளித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். தர்மசாலை நடத்திட்டு இருக்காரு. அங்கே ஒரு ஞானசபைக்கான ஒரு மன்றத்தையும் கட்டியிருக்காரு. அங்கே சாதுக்கள் வந்தாலும் கூட தங்குவதற்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காரு. பல பத்தாண்டு காலமாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா சன்மார்க்க பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அன்றாடம் வந்து அருட்கஞ்சி கொடுத்துட்டு இருக்காரு அவர். ஆக இப்படி உணவளித்துக் கொண்டு தர்மசாலை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து மனு தாக்கல் பண்றார். என்ன மனு தாக்கல் என்ன சொல்லியிருந்தார் தமிழ் வேங்கை உயர்நீதிமன்றத்தில்? இந்த அரசாணையே முதல்ல தவறு, சர்வதேச மையம் என்கிற பெயரில் வெளியிடப்பட்ட அரசாணையே முதல்ல தவறு, அதை ரத்து செய்ய வேண்டும் சொன்னார். அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயில் பாதுகாப்பு குழுவைச் சேர்ந்த அவர் வினோத் ராகவேந்திரா அவர் ஒரு மனு தாக்கல் செய்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, வழிபாட்டு தலத்தில் வந்து நீங்கள் எந்த சர்வதேச மையம் கட்டுமானம் கட்டக்கூடாது, உள்ளது கட்டக்கூடாது, வெளியில் கட்டுங்க என்று சொல்லி பல, அதே போல் 100 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான தொன்மையான ஒரு வந்து ஹெரிட்டேஜ் கமிட்டி கமிட்டியால் நிர்வகிக்கப்பட வேண்டிய இடத்துல போய் நீங்கள் அதெல்லாம் பண்ணக்கூடாது, அதே போல் ஆர்கியாலஜிக்கல் சைட்டாகவும் அது பக்கத்தில் இருக்கிறனால தொல்பொருள் இடமா இருக்கிறனால அங்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் இரண்டாவது மனுதாரர் தான். இப்போ இவங்க மனு மட்டும் இல்லாமல் இன்னும் பலர் வந்து மனு தாக்கல் செய்ய இருந்தாங்க. ஆனால் உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த கங்கா பூர்வலா என்ன பண்ணாருன்னா, இவர் வந்து மனு தாக்கல் செய்யும் போதே முதல்ல மனு தாக்கல் பண்ணது தமிழ் வேங்கை. ஆனால் கெடுவாய்ப்பாக அந்த மனு முதல்ல விசாரணைக்கு வராமல் இவர் வினோத் ராகவேந்திரா பின்னால் 10 நாட்களுக்கு கடந்து பின்னாளில் வந்து பதிவு செய்து அந்த மனு விசாரணைக்கு வந்துருச்சு. அப்போ கங்கா பூர்வலா என்ன நினைச்சிட்டாருன்னா, இதுதான் முதல் மனு, அப்போ முதல்ல இந்த தமிழ் வேங்கை போட்ட மனு இரண்டாவது மனு என்பது போல தமிழ் வேங்கைக்கு 1 லட்ச ரூபா காஷன் டெபாசிட் போட்டாங்க. நீங்கள் வந்து ஒரு இங்கே வந்து பணத்தை வந்து வச்சிருக்கணும், வைக்கணும். இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்குகள் போடுறாங்க, விளம்பரத்துக்காகவோ அல்லது ஏதோ சுயநலத்துக்காக போடுறாங்க என்கிற பார்வையில் அவர் அதை கண்டிச்சிட்டார். அதன் காரணமாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க யாரும் மனு போடலையே தவிர, இல்லாவிட்டால் இந்த வந்து எத்தனை மனுக்களை வேண்டுமானால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், விசாரிக்கிறோம் என்று உயர்நீதிமன்றம் கங்காபுரில் அனுமதி கொடுத்திருந்தால் இந்நேரம் பெருவெளிக்குள் கட்டக்கூடாது என்று 100 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும். எனவே இந்த காரணத்தினால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தமிழ் வேங்கை என்கிற சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்தவரும், இன்னொன்று பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த அவர் கோவில் பாதுகாப்பு குழுவை சேர்ந்தவராக இருக்கார். அவரும் வந்து தன்னுடைய மனுவில் வந்து அதை சனாதன கூடமாக மாற்றுங்க, அது காவி உடை அணிவீங்க, காவி பெயிண்ட் அடிங்கெல்லாம் சொல்லலை. வள்ளல் பெருமானாருடைய கொள்கை என்னவோ, சன்மார்க்க சித்தாந்தம் என்னவோ, அதன் அடிப்படையில் அந்த நிலத்தை காலியாக வைத்திருக்க வேண்டும், வேறு இடத்தில் வந்து சர்வதேச மையத்தை கட்டிக்கொள்ளுங்கள் என்பதுதான் வினோத் ராகவேந்தருடைய மனுவனுடைய அடிப்படையாக இருக்கிறது. பிரேயர் என்னன்னு பார்க்கணும். அவர் எந்த கட்சிக்காரராக இருந்தால் என்ன, அவர் எந்த யாராக இருந்தால் என்ன, அவருடைய பிரேயர் என்ன அப்படின்னு பார்க்கணும். அவர் பிரேயர் வந்து தெள்ள தெளிவான இந்த பிரேயர் தான். அதற்கு பிறகு ஒருவேளை அவர்கள் வந்து அதை காவிமயமாக்கவோ அல்லது மதமாக்கவோ அவர்கள் முனைந்தால் அதை நம்ம எதிர்ப்போம், தடுப்போம். இப்போ ஒரு மனு போட்டிருக்காரு. சரி, ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க வந்து மனு போட்டாங்க? இதற்கு யார் காரணம்? வள்ளலார் 200 விழா என்கிற கிட்டத்தட்ட 52 வாரங்கள் நடைபெற்ற அந்த விழாவில் 51 வார விழாக்களிலும் 51 விழாக்களிலும் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் திராவிட கழகத்தை சேர்ந்தவங்க. திகாக்காரங்களுக்கு என்ன வேலை? சன்மார்க்க சங்கத்துக்குள்ள திகாக்காரங்களுக்கு என்ன வேலை? ஒவ்வொருத்தர் மேடையில் வந்து வள்ளலார் எரிச்சு கொண்டுட்டான் பாப்பான், பிராமணன் எரிச்சு கொண்டுட்டான் அப்படின்னு பரப்புரை செய்கிறாங்க. வள்ளலார் செத்துட்டாருன்னு பரப்புரை செய்கிறான். ஒருத்தர் வந்து அவர் வந்து கட்டெரும்புகள் மொய்த்தரன்னு ஒருத்தர் சொல்கிறான். எல்லாம் திகாக்காரங்க. திராவிடர் கழகம் உள்ளே வந்த காரணத்தினால், நாத்திகர்கள் உள்ளே வந்த காரணத்தினால் மத அடிப்படைவாதமான பாஜக உள்ளே வராங்க. இப்போ நடுநிலையான சன்மார்க்கர்கள் இந்த இடத்துல என்ன செய்ய முடியும்? ஏப்பா நீ முதல்ல வராமல் இருந்தீங்கன்னா அவங்கள நான் கேள்வி கேட்க முடியும். நீங்கள் திகாக்காரங்களும் நாத்திகர்களும் நீங்கள் வந்து திராவிடர் கழகம் திமுக சேர்ந்த இந்த மதுரையில் இருக்கக்கூடிய வழக்கறிஞரே திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர் தான். அந்த துர்கா ஸ்டாலினுடைய சகோதரரும் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர் தான். மேடைகளில் பேசினவங்க பூரா வள்ளலாரை கொண்டு போட்டாங்க, பாப்பா கொண்டுட்டான் பாப்பா கொண்டுட்டாங்கிற மாதிரி தான் பேசி 52 வாரங்கள் 51 வாரங்களிலும் இப்படிப்பட்ட ஒரு அவதூறு பொய்ப்பரப்புரைகளை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் வந்து இந்த நடுநிலையான இந்த சன்மார்க்கத்தவர்கள்லாம் இந்த இப்போ சட்டி பானை கொடுத்து அரசியல் செய்யக்கூடியவங்க அதை ஏன் தட்டி கேட்கல? அது தவறு என்று ஏன் அவர்கள் கட்டுரை எழுதவில்லை? ஏன் ஒரு புத்தகம் போடல? வள்ளலார் 200 விழாவில் இவ்வாறு இவர்கள் பேசியது தவறுன்னு ஒரு புத்தகம் போட வேண்டியதானே? பெருவெளிக்கு புத்தகம் போடுற காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, எல்லா புத்தகத்திலிருந்து காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு கீழே வந்து தன்னுடைய பேரை போட்டுக்கிறாங்க இல்லையா? இப்படி போடுறவங்க ஏன் நீங்கள் என்னை வந்து வள்ளலார் 200 விழாவில் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் இவ்வாறு அவதூறாக பேசியது தவறுன்னு ஏன் புத்தகம் போடல? ஆக என்ன விதமான ஒரு தவறான பிழையான இவருடைய செயல்பாடுகள் பாருங்க. இதன் காரணமாக அப்போ என்ன பாஜக காரங்களுக்கு பார்த்து கேட்க முடியாது. ஏங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, தீக்கக்காரன் என்ன சொல்லுவான், நான் தீக்கக்காரனா வரல, நாத்திகனா வரல, நான் வள்ளலார் மீது பற்று கொண்டவனா வர்றேன், சாதி ஒழிப்பு போராளி போல வர்றேன் அப்படின்ட்டு இவன் வர்றான். சரிப்பா நீ வந்துட்டு அவன் என்ன சொல்லுவான், ஏ நானும் வந்து சன்மார்க்கரா வரல, நான் இந்து சமயத்தினோட ஒரு பகுதியாக நான் வந்து சன்மார்க்கத்தையும் பார்க்குறேன்ட்டு அவனும் உள்ள வருவான். அப்போ இரண்டு தரப்பும் உள்ள வரும்போது யார் தடுக்க முடியும்?
இதற்கு வழிகாட்டியது யாரு? கதவை திறந்து வைத்தது யாரு? இந்த நாத்திகர்களான திகவினர், திராவிடர் கழகத்தினர் தான். அவர்கள் ஒருவர் தான் நீங்கள் வந்து இந்த மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞராக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். அவர்களுக்கு ஒரு இவர்கள் உண்மையிலேயே நாத்திக கொள்கையோடு இவர்கள் உள்ள வரல. நாத்திக கொள்கை என்கிற பெயரால், பெரியாரிய திராவிட கொள்கை என்கிற பெயரால் இவர்கள் வருவது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாவது சன்மார்க்கத்தை சிதைத்து அழித்து அதை ஒரு நினைவு சின்னமாக, நினைவு கட்டடமாக ஆக்கி அந்த ஒட்டுமொத்தமாக பல பல லட்சம் பேர் வரக்கூடிய கூட்டத்தை முழுசாக குறைத்து விட வேண்டும் என்கிற செயல்பாட்டோடு இருக்கக்கூடிய வெளிநாட்டு கைக்கூலிகள். இதற்கு ஏராளமான ஆதாரங்களுக்கு இன்னும் சமயம் வரும்போது அந்த ஆதாரங்கள் வெளிப்படுத்தப்படும். இப்போ கோடிட்டு காட்டுறோம். ஆக இவர்கள் தான் இந்த வந்து சன்மார்க்க சங்கத்தவர்கள் போல நடந்து கொண்டு சன்மார்க்க சங்க மக்களை வந்து பணம் கொடுத்து, டொனேஷன் கொடுத்து, பாத்திரம் கொடுத்து, அதே போல் சட்டிபானை கொடுத்து, அடுப்பு கொடுத்து அவர்களை வந்து எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்து விட முடியும் என்கிற அற்ப சந்தோஷத்தில் கற்பனையில் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ பிரச்சனை எங்க? இவர்கள் வந்ததுனால தான் அவங்க வர்றாங்க அப்படிங்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெருவழிக்குள்ள வள்ளல் பெருமானாருடைய கொள்கைக்கு விரோதமாக கட்டக்கூடாது என்று அதிமுக, திமுகவை தவிர அதிமுக, பாமக, அதே போல் வந்து இடதுசாரிகள், கம்யூனிஸ்டுகள் கூட அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கட்சிகளுமே திமுகவை தவிர எல்லாமே, திமுக, விசிகவை தவிர எல்லாமே கொடுத்துட்டாங்க. ஆளுநர் ரவி வந்து சனாதனத்தின் உச்சம் என்று சொன்னபோது எல்லாரும் தான் கண்டித்தோம், அது பிழைன்னு சொன்னோம். இன்று வந்து உருவ வழிபாடு வைக்க செய்கிறாங்க, அதையும் நான் பிழைன்னு தான் சொல்கிறோம், தவறுன்னு சொல்கிறோம். வள்ளல் பெருமானாருடைய கொள்கைக்கு உட்பட்டு அவரை நீங்கள் வந்து அவருடைய கொள்கைகளை பின்பற்றுங்க, அவர்களை வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வழிபாடு செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம் நம்ம. இதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அப்போ 106 ஏக்கர் நிலத்தில் வந்து நீங்கள் கட்டடங்கள் கட்டுறதுக்கு சப்பை கட்டு கட்டக்கூடாது. பாஜக காரங்களால் வர்றாங்க, நம்ம திகக்காரன் வந்ததுனால தான் பாஜக வந்தான், அப்போ ரெண்டு பேருமே வெளியில் போங்கன்னு தான் சொல்கிறோம். திகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், நாத்திகமும் வேண்டாம், மதவாதிகளும் வேண்டாம். சன்மார்க்கம் சன்மார்க்கமாகவே இருக்கட்டும் என்பதுதான் எங்களை போன்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய சன்மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக எங்களுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்குது. எனக்கு தனிப்பட்ட கட்சி வந்து எனக்கு இந்த கட்சி சார்பு இருக்கலாம், ஆனால் சன்மார்க்கத்துக்குள்ளே வரும்போது அதை கொண்டு வரக்கூடாது. நீங்கள் பெருவழித்தளத்துக்கு வெளியே அந்த செருப்பையெல்லாம் கழட்டி வைத்து விட்டு வர வேண்டும். அப்படித்தான் இந்த எல்லா கட்சிக்காரங்களும் வந்திருக்காங்க. பாமக வந்து அன்புமணி ஐயா நேரில் வந்து அங்கே ஞானசபையில் உட்கார்ந்து அமர்ந்து விட்டு என்ன சொன்னார் அவர்? தனிப்பட்ட அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றணும் என்ன சொன்னார்? வள்ளல் பெருமானார் என்ன சொன்னாரோ அந்த சன்மார்க்கத்தின் அடிப்படையில் அது இருக்க வேண்டும் தான் சொல்லிட்டு போனாங்க. ஆக தமிழ்நாட்டைச் சேர்ந்த உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களுமே தெளிவாக வள்ளல் பெருமானாருடைய கொள்கை சித்தாந்தம் என்னவோ அதன்படி இது பின்பற்றப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை தான் வைக்கிறாங்க. எனவே சர்வதேச மையம் என்கிற பெயரில் முதல்ல வந்து 100 ஏக்கரில் கட்ட தொடங்கி எதிர்ப்பு வந்ததுக்கு பிறகு 3.18 ஏக்கராக சுருக்கி ஒரு இடத்துல வச்சுட்டு மீதமுள்ள இடத்துலலாம் நுழைவாயில் 7 கோடி ரூபாய்க்கு நுழைவாயில், 10 கோடி ரூபாய்க்கு 80 அடி சாலை, இந்த 17 கோடி ரூபாய் இருந்து எத்தனை பேருக்கு சோறு போடுறது? அந்த 17 கோடி ரூபாய் கொண்டு டெபாசிட் பண்ணால் கூட வந்து மாதம் வர்ற வட்டியை வச்சு நீங்கள் வந்து அரிசி பருப்பு வாங்கி சோறு போட்டு போகலாம். அது ஒரு தானமாக கூட வைத்திருக்கலாம். திருவருட்பாவை எத்தனை திருவருட்பாவை நீங்கள் வந்து பிரதி எடுத்து மக்களுக்கு அனுப்பியிருக்கீங்க? தானம் கொடுத்த மக்கள் பார்வதிபுரம் மக்களை துண்டிப்பதிலே குறியாக இருக்கிறது இந்த ஒரு கொள்ளை கூட்டம்.
அது இப்போ என்ன சொல்கிறாங்க, 63 காணி நிலம்தான் அதற்கான இதுதான் இது இருக்கிறது, கல்வெட்டு இருக்கிறது, மீதம் எங்கே என்கிற கேள்வியை வடலூர் தெய்வ நிலையத்தைச் சேர்ந்த செயல் அலுவலர் ராஜா சரவணகுமாரே கேட்கிறாரு. அப்போ 80 காணி நிலம் 80 காணி நிலம் சொன்னதுக்கு ஆவணம் எங்கன்னு நம்மகிட்ட கேட்கிறாரு. இந்து சமய அறநிலையத்துறையில் நிர்வாகத்தில் வந்துட்டு அவர் அவருடைய முன்னோர்கிட்ட கேட்டிருக்கணும், இல்லைன்னா அதுக்கான விவரங்கள் எடுத்திருக்கணும். 80 காணி நிலம் என்பதற்கு நீங்கள் வேறு ஆதாரமே வேண்டாம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய நேரடி சீடரான சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் அவர் பாடல் வடிவிலேயே ஒட்டுமொத்த வரலாற்றை எழுதி வச்சிருக்காரு. அதில் பாருங்க, மான்பெரும் கூடலூர் தாலுகாவைச் சேர்ந்த வடலூர் பார்வதிபுரத்தை வந்து குறிஞ்சி நில வெளியை பார்க்க மற்ற அவ்வூரில் உள்ளார் சிரத்தை வாய்ந்து உடன் 80 காணியை நும்மீது வழங்கும் பட்டாவா செய்விக்க வப்போது மாதேவன் திருவுள்ள மாமென மகிழும் வாய்மை எறிந்த நாயே மன நிகழும் அப்படின்னு பாடல் பாடி வள்ளல் பெருமானாரை பார்த்து உங்களுக்கு வந்து 80 காணி நிலத்தை வந்து பட்டாவாக வடலூர் பார்வதி மக்கள் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு ஆவணப்படுத்தி இருக்கிறார் சாமு கந்தசாமி பிள்ளை. இதை விட வேறு என்ன உங்களுக்கு தேவை? அதற்கு பிறகு அந்த ஆவணங்கள் காணாமல் போனதோ அல்ல காணாமல் அடிக்கப்பட்டதோ அதெல்லாம் என்னன்னு தெரியாது. இன்று ஒரு வேலைக்கார ஐயா என்று அவரை சிவசமாதி வைத்திருக்க வேண்டும். ஆனால் கொண்டு போய் 10ஓடு 11ஆவதாக ஒரு பிணக்குவிலை போட்டுட்டு அதுக்கு வந்து அது பிரச்சனையே வரக்கூடாதுன்னு காவல் நிலையத்துக்கு 1 லட்சம் ரூபாய், அங்கே 1 லட்சம் ரூபாய், இந்த 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இங்கே சூழ்ச்சிகள் நடக்கின்ற போது அந்த 106 ஏக்கர் நிலத்தை எத்தனை காணி நிலத்தை அடிப்பதற்கான சூழ்ச்சிகள் எத்தனை ஆண்டு காலம் நடந்ததோ யாருக்கு தெரியும்? ஆக ஆவணங்களில் சாமு கந்தசாமி அவர்கள் 80 காணி நிலம் சொல்லி வச்சுட்டாங்க. எல்லா இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கின்றன. இப்பொழுது அந்த கல்வெட்டில் வந்து 2000லேயே அந்த இந்த காலத்தில் கல்வெட்டு வச்சவங்க 63 காணி நிலத்தை சொல்லியிருக்காங்க. அது அப்போ அதனுடைய மீதமுள்ளவை என்னவென்றால் இந்த இந்து சமய அறநிலையத்துறை தான் கண்டுபிடிக்கணும். அது தவிர இந்த 106 ஏக்கர் நிலம் தவிர எத்தனையோ பேர் வந்து தனிப்பட்டவர்கள் தாங்கள் வந்து நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வந்து தெய்வ நிலத்தின் பேரில் எழுதி வச்சிருக்காங்க. அதில் எங்கே போச்சு? அதனுடைய ஆவணங்களை எங்கே? இந்த 106 ஏக்கர் நிலம் மட்டுமே இல்லை, 600 ஏக்கர், 1000 ஏக்கர், 10 ஏக்கர், 5 ஏக்கர் என்று ஏராளமான அளவில் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று நிறைய ஆவணங்கள் சொல்கின்றன. அதே போல செவி வழி செய்திகளும் சொல்கின்றன. அப்படி நிலத்தை கொடுத்தவர்கள் நிலமெல்லாம் எப்போ இங்கே இப்போ எங்கே அதனுடைய ஆவணங்கள் எங்கே இருக்கு? ஆக எதுவுமே வந்து யாருமே கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறதுக்காக எது வேண்டுமானாலும் சொல்லிவிடலாம் என்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளோ அல்லது இந்த சிறு கொள்ளை கூட்டமோ கற்பனை செய்து கொண்டிருந்தால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அப்படியெல்லாம் விட்டு வைத்து விட மாட்டார். எங்காவது திடீர்னு அவருடைய திருவருளால் யாராவது முழு ஆவணங்களையும் கொண்டு வந்து நாளைக்கு நீதிமன்றத்தில் நின்னாங்கன்னா இவர்கள் எல்லோருமே வந்து வெட்கி தலைகுனிய வேண்டியதாக இருக்கும். எனவே பெருமானார் வந்து எப்படி வந்து நிகழ்த்துவாங்கன்னு தெரியாது. ஏன் அதை சொல்கிறேன்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் அடங்கிய 9 பாடல்களை வந்து ஒரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் உறவினரே மறைத்து வைத்து விட்டார். அதை வந்து ஓமந்தூர் ரெட்டியார் அவர்கள், அதே போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஆகியோர் இருந்த மேடையில் இது பற்றி ஓமந்தூரார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரிடம் பேச, அப்பொழுது மேடையில் சொல்றாரு, அந்த பாடல்களை கொண்டு வந்து கொடுத்துருங்கள், அது நீங்களே பதிப்பியுங்கள், அது மக்களுக்கு பயன்பெறட்டும், இல்லை என்றால் அந்த பாடலை இப்பொழுது நான் பாடுகிறேன் என்று. அதற்கு முன் அந்த பாடலை பார்த்ததே கிடையாது, வெளிவராத பாடலை அவர் மேடையிலேயே பாடுறாரு. அந்த உறவினர் அந்த பாட்டு பாடி முடிவதற்குள் உறவினர் அந்த அந்த சுவடிகளையோ அல்லது அந்த ஏடுகளையோ கொண்டு வந்து மேடையிலே சமர்ப்பித்து விட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்டுறாரு. ஆக அந்த நேரத்தில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அந்த பாடல் தெரியாது. அப்போ பாடுறாருன்னா பெருமானாரே அவருக்குள் இறங்கி அந்த பாடலை பாடியிருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். எனவே இன்று வந்து இது தடைபடுகிறது. இப்போ வழக்கு நீதிமன்றத்திற்கு செல்கிறது, உச்ச நீதிமன்றத்திற்கே வந்து நீதியரசர் மகாதேவன் அவர்கள் செல்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே இவர்கள் கேட்கக்கூடிய இந்த ஆவணங்கள் எல்லாம் இப்பொழுது இவர்கள் மறைத்து வைத்திருக்கலாம், அல்லது இவருடைய முன்னோர்கள் இவருக்கு முந்திருந்த அதிகாரிகள் மறைத்து வைத்திருக்கலாம், அல்லது யாராவது மறைத்து வச்சிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பெருமானார் தட்டி தூக்கி வெளியில் கொண்டு வந்துருவாங்க. எப்படி அந்த 9 பாடல்களை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாயிலாக கொண்டு வந்தாரோ அதுபோல கொண்டு வந்து விடுவார்கள். எனவே இனி திரும்ப திரும்ப சொல்கிறோம், இதை விளையாட்டாக இதை எண்ணிக்கொள்ளாதீர்கள், இது என்ன சாதாரணமானதல்ல, மீண்டும் மீண்டும் நெருப்போடு விளையாடாதீர்கள் என்பதை மட்டும் சொல்லிக்கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.